துல்ஹஜ் மாதத்துல அரஃபாவுடைய நோன்பு அப்படின்னு ஒரு நோன்பு சுன்னத்தான நோன்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. அது துல்ஹஜ் மாதத்துடைய 9ஆம் நாள் வைக்கப்படுற நோன்பு. ஏன்னா துல்ஹஜ் 9ல தான் அரஃபா என்ற திடல்ல ஹாஜிகள்லாம் கூடுவாங்க. அதனால துல்ஹஜ் 9ல நீங்க நோன்பு வைங்க. அப்படி நோன்பு வைக்கிறது என்பது 2 ஆண்டுகளுக்கான பாவங்களுக்கு மன்னிப்பை பெற்று தரும் அப்படின்னு அதனுடைய சிறப்பையும் சொன்னாங்க. கடந்த வருஷம் அடுத்து வரக்கூடிய வருஷம் 2 ஆண்டுகளுக்கான பாவ மன்னிப்பாக அது அமைந்து விடும் அப்படின்ற அளவுக்கு அது சிலாயித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப அவங்களுடைய கேள்வி என்னன்னா, 9ல வைக்கிறது தான் அரஃபாவா? ஆனா சில பேர் 9 நாளும் வைக்கிறாங்களா, வைக்கணும்னு சொல்றாங்களா, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. 9 நாளும் வைப்பதற்கு பேர் அரஃபா இல்ல, 9ஆம் நாள் வைப்பதற்கு பேர் தான் அரஃபா.